காதலனா நண்பனா நள்ளிரவில் யுவதியால் அரங்கேறிய கூத்து. அமரகீர்த்தி அத்துக்கோரள படுகொலையில் 12 பேருக்கு மரண தண்டனை. யாழ் ராணி ரயிலில் மோதுண்டு நபரொருவர் உயிரிழப்பு. அதிகாலை பற்றி எறிந்த வீடு, ஒரே குடும்பத்தில் ஐவருக்கு நேர்ந்த கதி. வலய கல்வி பணிப்பாளருடன் சிக்கிய ஆசிரிய ஆலோசகர். தமிழக வெற்றிக்கழக கட்சி உறுப்பினர்கள் மீது திமுகவினர் தாக்குதல். கிளிநொச்சி வைத்தியருக்கு நடுவீதியில் நடத்தப்பட்ட கொடூரம். யாழில் நேராக சிறுவனின் மூளையை துளைத்த தோட்டா, விரையும் மனித உரிமை ஆணைக்குழு. தலைவர் பிரபாகரனின் சகோதரியின் முக்கிய கோரிக்கை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
வெளிமாவட்டங்களில் இருந்து கொழும்புக்கு வந்து வேலை செய்யும் இளைஞர் யுவதிகளின் ஒரு சிலரின் நடத்தைகள் தொடர்பில் அயலவர்கள் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். அந்த வகையில் வெளிமாவட்டத்திலிருந்து கொழும்புக்கு வந்து பணியாற்றும் யுவதி ஒருவர் காதலனும் ஆண் நண்பரும் வேண்டும் என நேற்று நள்ளிரவு ஒற்றைக்காலில் நின்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மாடி வீடொன்றில் வாடகைக்கு தங்கியிருந்து குறித்த யுவதி பணிக்கு சென்று வருவதாக கூறப்படுகிறது. யுவதி தங்கியிருந்த வாடகை வீட்டுக்கு ஆண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. எனினும் யுவதியை இரண்டு இளைஞர்கள் நாளுக்கு நாள் ஆள்மாறி கூட்டிக் கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியே விட்டு செல்வார்கள். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு சத்தம் கேட்டு கண்விழித்துக் கொண்ட அந்த அறையில் இருக்கும் மற்றொரு யுவதி மின்விளக்கை ஒளிரவிட்டு பார்த்தபோது குளிசைகளை விழுங்குவதற்கு யுவதி தயாராகியிருந்தார். நிலைமையை சுதாகரித்துக் கொண்ட யுவதி வீட்டின் உரிமையாளரின் மனைவிக்கு அது தொடர்பில் அறிவித்தார். எனினும் அவர் வருவதற்கு முன்னர் குளிசைகளை விழுங்கிருந்த யுவதி தன்னை அழைத்து வரும் அந்த இரண்டு இளைஞர்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்ததால் இருவரும் வந்துவிட்டனர். எனினும் வீட்டிற்குள்ளே அனுமதிக்காமையால் இளைஞர்கள் நின்று உனக்கு எனக்கா என்கின்ற சண்டை போட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யுவதியோ இருவரும் வேண்டுமென்று ஒற்றைக்காலில் நின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சத்தத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கண்விழித்துக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரித்ததில் ஒருவர் அந்த யுவதியின் காதலன் என்றும் மற்றவர் ஆண் நண்பர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரகலய போராட்டத்தின் பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரின் மெய் பாதுகாவலர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளாக காணப்பட்ட 12 பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இன்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. குறித்த படுகொலை சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்புக்காக பிரதிவாதிகள் அனைவரும் இன்று கம்பஹா நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வாசித்தனர். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது நிட்டம்புவ பிரதேசத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரின் மெய் பாதுகாவலர் ஆகியோர் அடித்து கொலை செய்யப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரால் 42 பிரதிவாதிகளுக்கு எதிராக கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஜனவரி 14ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதன் தீர்ப்பு இன்றைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ராணி ரயிலில் மோதி வயோதிபர் உயிரிழந்தார். இன்று காலை யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. காங்கேசன்துறையிலிருந்து ஓமந்தை நோக்கிச் சென்ற யாழ்ராணி ரயிலில் மோதி இந்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அக்குரணை தொடங்கொல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இன்று ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. வீட்டில் வசித்தவர்களின் சத்தம் கேட்டு உள்ளூர்வாசிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தீயை அணைத்து வீட்டின் ஜன்னலை உடைத்து காயமடைந்த 5 பேரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். காயமடைந்தவர்களில் 3 பேர் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். மற்ற இருவரும் சுவாச கோளாறின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்தில் வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமாகி வீட்டுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. மேலும் அலவத்துகொட போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை தெஹியத்த கண்டிய வலய கல்வி அலுவலகத்தில் பணியாற்றும் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் ஆசிரிய ஆலோசகர் ஆகியோர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். தெஹியத்த கண்டிய வலய கல்வி அலுவலகத்தில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். தெஹியத்த கண்டிய பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த புகாரை தொடர்ந்து சந்தேக நபர்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். புகார்தாரர் சேவையை விட்டு வெளியேறிய பிறகு அவரை மீண்டும் பணியில் சேர்த்து கல்வி அமைச்சின் மூலம் தெஹியத்த கண்டிய வலய கல்வி அலுவலகத்தில் அவரின் இணைப்பை நீடிக்க சந்தேக நபர்கள் 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தெஹியத்த கண்டிய நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட உள்ளதோடு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்னை துறைமுகம் தொகுதியில் உள்ள பாரிமுனை அங்கப்பன் நாயக்க தெருவில் தமிழக வெற்றி கட்சியைச் சேர்ந்த 5 பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் தாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் தாக்குதலுக்குள்ளானவர்கள் தமிழக வெற்றி கழக துண்டு அணிந்து தேர்தல் சர்வே எடுக்கச் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த திமுக வட்டச் செயலாளர் கவியரசு உள்ளிட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தை தடுத்ததாகவும் அப்போது ஏற்பட்ட தகராறில் தமிழக வெற்றிக் கழகம் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. திமுகவினர் நடத்திய தாக்குதலில் கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட 2 பேர் ஸ்டாலின் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 4 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னை பாரிமுனை பகுதியில் கள ஆய்வில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீது ஆளுங்கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் அராஜக தாக்குதல் நடத்தியிருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்று அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றும் வைத்தியர் ஒருவர் மீது நேற்று இனம் தெரியாத நபர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஏனையன் வீதியில் அமைந்துள்ள வியாபார நிலையம் ஒன்றுக்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெள்ளை நிற வாகனத்தில் வந்த இருவர் குறித்த வைத்தியரை வழிமறித்து தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான வைத்தியர் பலத்த காயமடைந்த நிலையில் தற்போது கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சக வைத்தியர் ஒருவரே அதே பிரிவில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளமை வைத்தியசாலை ஊழியர்களிடையே சோகத்தையும் அதிர்ச்சியினையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தின் இலக்கம் மற்றும் தாக்குதல் நடத்தியவர்களின் விவரங்களை சேகரிக்க போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் காவல்துறையின் உத்தரவை மீறி செல்ல முற்பட்ட கயஸ்ரக வாகனம் மீது காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 17 வயது சிறுவன் உயிரிழந்தார். இச்சம்பவம் நேற்று அதிகாலை 1:15 மணியளவில் ஊர்காவல்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அல்லைப்பிட்டி பகுதியில் இடம்பெற்றது. ஊர்காவல்துறை காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுவன் உயிரிழந்தார். எனவே யாழ்ப்பாண காவல்துறையினர் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டதை அடுத்து மனித உரிமைகள் ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்ததோடு குறித்த வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரிடமும் உயிரிழந்த உறவினர்களிடமும் விசாரணை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீட்டை புனரமைக்கும் கருத்துக்கள் தற்போது வெளிவரும் நிலையில் இது தொடர்பில் இந்திய ஊடகங்கள் தமது கவனத்தை முற்றுமுழுதாக திருப்பியுள்ளன. வல்வெட்டித்துறை நகர சபையில் கொண்டுவரப்பட்டுள்ள தீர்மானம் தொடர்பிலும் குறித்த வீட்டை நூலகமாக மாற்றம் செய்ய அவரின் உறவினர்கள் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படும் முயற்சிகள் தொடர்பிலும் இவ்வாறு செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீட்டை புனர்நிர்மாணம் செய்வது தொடர்பில் பின்வருமாறு செய்திகள் வெளியாகியுள்ளன. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் இலங்கையின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள பாரம்பரிய வீடு இருந்த நிலத்தில் நூலகம் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். இலங்கையின் வடக்கு முனையிலுள்ள அவரின் பாரம்பரிய வீடு இருந்த நிலத்தில் ஒரு பொது நூலகம் அமைக்க திட்டமிட்டுள்ளார். ஆனால் அப்பகுதி நகரசபை அந்த இடத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருக்கான நினைவுச் சின்னம் அமைக்க வேண்டும் என்று விரும்புகிறது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் வளர்ந்த வல்வெட்டித்துறை யாழ்ப்பாணத்திலிருந்த இரு அறை வீடு 2010ஆம் ஆண்டு இராணுவத்தால் இடிக்கப்பட்டது. அதற்கு முன் 2009 அவர் கொல்லப்பட்டதோடு அவரது விடுதலை புலிகள் அமைப்புடனான போரில் இலங்கை ராணுவம் வெற்றி பெற்றது. இந்நிலையில் தற்போது பிரபாகரனின் இரு சகோதரிகளில் மூத்தவரான ஜெகதீஸ்வரி மதியாபரனும் அந்த நிலத்தின் சட்ட உரிமையாளர் என்று கூறப்படுகிறார். அவர் அங்கு ஒரு பொது நூலகம் அமைக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தற்போது தமிழ்நாட்டில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.